அன்பே சிவம். பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கை மாறும். திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கை மாறும். என்ன நம்ம திரும்ப திரும்ப சொல்லணும்? எந்த ஒரு விஷயமும் நீங்கள் திரும்ப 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 ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும். ஆயிரம் மடங்கு சக்ஸஸ் ஆகும். இதுதான் யூனிவர்சலினுடைய ஒரு சீக்ரெட். இன்றைக்கி நிறைய பேர் வந்து சீக்ரெட்டுடைய மெத்தேடில் தான் ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க. அவசியம் லைஃப் சக்ஸஸ் தெரப்பினுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, அடியனுடைய வேண்டுகோள், இந்த ப்ரோக்ராம் பார்க்குறவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சிங்க, நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் மாறுவீர்கள், அவங்களும் வாழ்க்கையில் வந்து ரொம்ப சுபிட்சமாக மாறுவாங்க. இப்போ சொல்ல போகிற விஷயம் வந்து நீங்கள் வந்து டெய்லி சொல்லணும், தினமும் சொல்லணும். நீங்கள் சொல்ல சொல்ல தான் உங்கள் மைண்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியாயிட்டு சக்ஸஸுக்கு வழி வரும். நான் ஒரே ஒரு முறை சொல்லிட்டேன், ஏன்னா எதுவுமே சக்ஸஸ் இல்லையே அப்படின்னுலாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்காது. திரும்ப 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 அப்படி சொல்ல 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 சுபிட்சமாயிடுவீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், குடும்பத்தில் பிரச்சனையா, அண்டர்ஸ்டாண்ட் இல்லையா, வாழ்க்கையில் வந்து விரக்தியாக இருக்கிறீங்களா, நான் என்ன செய்வது, எப்படி நான் வந்து தேடுவது, யாரை நான் பார்ப்பது, யாருடன் பழகுவது, எனக்கு யாராவது ஆலோசனை சொல்வார்களா அப்படின்னு மாதிரி நீங்கள் பிரபஞ்சத்தோட வந்து கேட்கறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் திரும்ப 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 சொல்ல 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 பிரபஞ்சத்துடைய கனெக்ஷன் வந்து பக்காவாக கனெக்டிவிட்டி ஆகிட்டு உங்கள் மைண்டில் இருக்கிற எல்லாவுடைய நீங்கள் உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி அப்படி புதைச்சி வச்சுருக்கிற எல்லாமே வெ வெளியே போயிட்டு சூப்பராக சுபிட்சமாயிடுங்க. நாலே நாலு வார்த்தை தான் தினமும் சொல்லணும். எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, இது காலம் நேரம் அப்படின்னா இல்லை, நீங்கள் மனசுக்குள்ளே சொன்னாலும் சரி, இல்லை நான் ரைட் பண்ணுறேன் நான் எழுதுகிறேன் அப்படின்னாலும் ஓகே. இதெல்லாம் நிறைய பேர் வெளிநாட்டில் வந்து அவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க வந்து ஃபாலோ பண்ண மெத்தேடு தான் நம்ம ஆளுங்க வேறு விதமாக தான் ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க. நான் அடிக்கடி வந்து எபிசோடில் சொல்கிறது என்னென்னா, உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும்.
நான் ஏன் பிரபஞ்ச பிரபஞ்ச கனெக்ஷனோடு போடுறேன் அப்படின்னா, ஒரு ஒரு வார்த்தையும் வேலை செய்யணும். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூத சக்தியும் நீங்கள் சொல்கிற வார்த்தையை கேட்டு பல் மடங்காக உங்களுக்கு வந்து திருப்பி ரிப்பீட் ஆகணும். ஆனால் டெய்லி சொல்லணும், திரும்ப திரும்ப சொல்லணும். சொல்ல சொல்ல சுபிட்சமாகும். என்ன வார்த்தை? I am sorry, please forgive me, thank you, I love you. இதை சொல்லக்கூடாதா? I am sorry, please forgive me, thank you, I love you சொல்லி தான் பாருங்களேன். ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணால் ஃபஸ்ட் வந்து உங்களை சொல்ல விடாது. ஏன்னா யூகோ யூகோ பால்ட்டிலே நம்ம ஆளுங்க வந்து வாழ்க்கையை வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து சின்னபணமாயிருக்கிறாங்க. விடுங்கள் வரும், கொடுங்கள் வரும். வேறு எந்த வார்த்தையும் உங்களுக்கு சொல்கிற மாதிரி இல்லை. அவசியம் இதை எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம், எவ்வளோ முறை வேணாலும் சொல்லலாம். முதல்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி. இதுதான் வந்து யூடியூப்பினுடைய அந்த லைஃப் சக்ஸஸ்னுடைய ஒரு தாரக மந்திரம் என்னென்னா, பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ். பயிற்சி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறேன். நீங்கள் தானே முயற்சி பண்ணணும். நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா சக்ஸஸ்ன்ற ஒரு வார்த்தையில் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுவீங்க. நான் Life Success Therapy பார்த்தேன், நான் வந்து ஒரு சின்ன சின்ன தாந்திரிக முறையை ஃபாலோ பண்ணேன், வாழ்க்கையில் ரொம்பவே சக்ஸஸ் ஆகிட்டேன். நிறைய பேர் வந்து மிராக்கலாக சொல்கிறாங்க. நிறைய வந்து மிராக்கலான ஒரு விஷயத்தை பற்றி தான் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன ட்ரிப்ஸாக போட்டுருக்கிறேன். வாழ்க்கையில் நீங்கள் வந்து மாறணும், மாற்றம் ஆகணும், வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சு தான் ஆகணும் அப்படின்னா பயிற்சி பண்ணுங்க. ஃபஸ்ட்டு எழுமின் விழிமின் குறிசார முறை அயராது உழைமின், அவ்வளோதான். ஒரு கோல் எடுக்கிறீங்க, எதுக்காக நீங்கள் வந்து இந்த வார்த்தை சொல்ல போகிறீங்களோ அந்த வார்த்தை பாருங்கள். இப்போ நிறைய பேர் வந்து கணவன் மனைவியிடையே பிரச்சனை இருக்கிறாங்க, ஒரு லவர்ஸினுடைய பிரச்சனை இருக்கிறாங்க, கருத்து வேறுபாடுகள் இருக்கிறாங்க. ஒரே ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன், I am sorry, please forgive me, thank you, I love யூன்னு சொல்லி பாருங்களேன். அந்த வார்த்தை எப்படி எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு மாதிரி. இது லவ்வுக்கு மட்டுமே இல்லை, எந்த காரியத்திற்காக நீங்கள் சொல்கிறீர்களோ, என்ன நீங்கள் என்ன என்ன அச்சீவ்மெண்ட் உங்களுக்கு என்ன வேணும்? நான் நிறைய எபிசோடில் சொல்லியிருக்கிறேன். பணம் வேணுமா? வரும். பதவி வேணுமா? வரும். வாழ்க்கையில் வந்து சுகபோக வாழ்க்கை கிடைக்கணுமா? வரும். ஏன்னா இது ஆண்டு அனுபவித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதே வார்த்தையை மாடிஃபையாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ சைனாவெல்லாம் எப்படி பேசுவாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், ஜப்பானில் மொழி எப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும், இந்தி மொழி எப்படின்னு தெரியும். அந்த மொழியை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம வந்து அவங்கெல்லாம் கமெண்ட்ஸில் பார்ப்பீங்க. நீங்கள் பாருங்க, யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், எப்படி யூனிவர்சல் எப்படி வேலை செய்யுது, வேலை செஞ்சுருக்குது, அவங்க வாழ்க்கையை வந்து எப்படி சக்ஸஸ் ஆகிருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அவசியம் அடியனுடைய ஒரு வேண்டுகோள், யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடிச்சிங்கனாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சுங்க.
வாழ்க்கையில் நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா திரும்ப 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 சொல்ல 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 சுபிட்சமாயிடுவீங்க. இந்த எபிசோடைய தலைப்பே திரும்ப திரும்ப சொன்னால் சக்ஸஸ் அப்படின்னு தான் தலைப்பே. நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், ஏன்னா நீங்கள் சொல்ல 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 எதுவே வந்து உங்களை எல்லாவுடைய ஏ டு இசட் வரையும் மாறுவதை நீங்களே பார்ப்பீங்க. ஒரு வாரம் முயற்சி பண்ணி தான் பாருங்களேன். அதுக்காக நான் ஒரு வாரம் மட்டும் தான் நான் முயற்சி பண்ணுவேன், அப்புறம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா யூனிவர்சல்லே வே வேலை செய்யுமா என்னன்னு நான் யூனிவர்சல் தான் கேட்கணும். உங்களுக்கு என்ன தேவையோ, ஏன்னா நிறைய பேர் வந்து தேவையில் எதிர்பார்ப்பில் ஏமாந்து போயிருக்கிறாங்க. நான் அந்த பரிகாரம் பண்ணேன், இந்த பரிகாரம் பண்ணேன், இங்கே போனேன் அங்கே போனேன், எனக்கு எதுவுமே கை கூடலை. உக்காருங்க, இதெல்லாம் பாருங்கள். பிரபஞ்சத்தினுடைய ரகசியமே என்னென்னா வெட்ட வெளியில் தான் ப்ராசஸே. அதுதான் அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு முனிவர் மகான்கள்லாம் போயிட்டு வந்து நடுக்காட்டில் போயிட்டு தவம் இருந்ததோ நல்ல ஜபம் பண்ணதோ சக்ஸஸ் ஆகிறதுக்காக தான். அதனால தான் இந்த வார்த்தை வேலை செய்யணும் அப்படின்னு மாதிரி நீங்கள் டெய்லி எத்தனை மணிக்குனா எழுந்துங்க. ஏன்னா பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்தால் ஓகே, ஆனால் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ சொன்னீங்கன்னா சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீங்களே கமெண்ட்ஸில் போடுவீங்க, பத்து வருஷம் ஆனாலும் நான் இந்த விஷயத்துக்காக சொன்னேன், நான் சக்ஸஸ் ஆகிட்டேன் அப்படின்னு மாதிரி கமெண்ட்ஸில் போடுவீங்க. ஏன்னா நிறைய பேருடைய கமெண்ட்ஸுடைய ஒரு தாட் தான் உங்களுக்கு நான் சொல்லின்னு இருக்கிறேன். I am sorry, please forgive me, thank you, I love you. திரும்ப திரும்ப சொல்லணும், டெய்லி சொல்லணும். எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் சொல்லு சொல்லினே இருக்கணும். இதை சொல்லக்கூடாதா? இதை நீங்கள் செய்யக்கூடாதா? உங்கள் வாழ்க்கை மாற்றமாவதற்கு ஒரு ரகசிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். யூனிவர்சலுடைய வேர்டு. நீங்கள் வந்து தமிழில் சொன்னாலும் சரி, இங்கிலீஷில் சொன்னாலும் சரி, கன்னடம், மலையாளம் எல்லா மொழியும் அதுக்கு தெரியும் யூனிவர்சலுக்கு. ஆனால் நமக்கு தான் மொழி பிரச்சனையே. நான் இந்த மொழி எனக்கு நான் கற்றுக்க மாட்டேன், அந்த மொழி கற்றுக்க மாட்டேன், நான் அங்கே போக மாட்டேன், இங்கே போக மாட்டேன், இப்படி பண்ண மாட்டேன், அப்படி பண்ண மாட்டேன், அதெல்லாம் சும்மா. வேதா வேதம் வேறு, விதுட்டா வந்து வேறு. அதனால் நீங்கள் வாழ்க்கையில் ரொம்பவே சூப்பராக இருக்குன்னா எல்லா மொழியுமே கற்றுக்குங்க. அப்போ தான் எல்லா நாட்டுமே சுற்றி பார்க்க முடியும், எல்லாவுடைய கல்ச்சர் பற்றி நம்ம அனுபவிக்க முடியும். இந்த குண்டு சட்டு வேலையே வந்து குதிரை ஓட்டின்னு இருந்தோம்னா அவ்வளோதான், ஏமாத்துறவங்க ஏமாத்தின்னு தான் இருப்பாங்க. திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நிறைய விஷயத்தை சொல்லி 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 சப்ஜெக்ட்டுக்கு வரேன். வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன தான் தேவை, உங்களுக்கு தானே தெரியும். ஒரு சிலர் பணம் வேணும்னுவாங்க, ஒரு சிலர் வேலை வேணும்னுவாங்க, ஒரு சிலர் வந்து எனக்கு நிறைய தடை இருக்குது, நான் என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல. அவ்வளோ மன அழுத்தமாக இருக்கிறேன், வேதனையாக இருக்கிறேன், துன்பமாக இருக்கிறேன், துயரமாக இருக்கிறேன், பிரச்சனையாக இருக்கிறேன். எனக்கு யாராவது ஒருத்தர் வந்து சொல்யூஷன் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கிடைப்பாங்களா? நிறைய பேர் வந்து தேடுறாங்க, கூகுளில் போய் சர்ச் பண்ணுறாங்க. ஒரு பியூரபுளான ஒரு பர்சன் யாருன்னா கிடைக்கிறாங்கன்னா யாருமே இல்லை. ஏன்னா யூனிவர்சல் வந்து யூனிவர்சலை ஏமாத்துறேன் ஏமாத்துறேன்னு நம்ம ஏமாந்துக்கிறோம். அதனால் யூனிவர்சல் நீங்கள் எதை கேட்டாலும் கொடுக்கும். இது ஆயிரம் மடங்கான ஒரு விஷயம். நீங்கள் எந்த விஷயத்திற்காக எந்த காரியத்திற்காக இந்த வார்த்தை சொல்கிறீர்களோ அந்த காரியம் ஆயிரம் மடங்கு சக்ஸஸ் ஆகும், சக்ஸஸ் ஆகும், சக்ஸஸ் ஆகும். அவ்வளோதான். திரும்ப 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 சொல்லணும். திரும்ப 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 சொல்ல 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 வேலை செய்ய ஆரம்பிக்க நீங்களே பார்ப்பீங்க. என்னதான் வார்த்தை இதானங்க நான் சொல்லின்னு இருக்கிறேன். I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. இதை சொல்லக்கூடாதா? தினமும் சொல்லலாம், டைம் இருக்கும்போதெல்லாம் சொல்லலாம். ஏன்னா நீங்கள் சொல்ல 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 நீங்களும் உங்களுக்கே தெரியும் உங்களுடைய மைண்ட் எப்படி வேலை செய்யுது, உங்கள் மனசு எப்படி வேலை செய்யுது, உங்கள் மனம் என்னதை வந்து என்னத்தை எதிர்பார்க்குது. உங்கள் மனதுக்கு வந்து அப்படியே ஒரு பூஸ்ட், அவ்வளோதான். பூஸ்ட் ஆஃப் my energy, அவ்வளோதான். நீங்கள் கண்ட கண்ட வந்து நான் பூஸ்ட்டை குடிச்சிட்டு கா ஹார்லிக்ஸை குடிச்சிட்டு நான் வந்து டீயை குடிச்சிட்டு நான் காப்பியை குடிச்சிட்டுலாம் உனக்கு எனர்ஜி வராது. வார்த்தையில் எனர்ஜி வரும். அதனால தான் நீங்கள் பேசும்போதாவது நெகட்டிவாக பேசாதீங்க, பாசிட்டிவாக பேசுங்க. பேச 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 அந்த வார்த்தை உங்களை ஆட்கொள்ளும். வாழ்க்கையில் நீங்கள் வந்து ச சக்ஸஸ் ஆகிடுவீங்க, சூப்பராக வருவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு மாதிரி தான். செய்கிறீங்களா? அவசியம் செய்வேன் நான் எதிர்பார்க்குறேன். ஏன் அப்படின்னா எல்லாம் ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ் தானே. சரி, என்ன சாமி தமிழ் அது இங்கிலீஷ்லேயே சொல்லிட்டாரு, தமிழில் சொல்லி அப்படின்னா நிறைய இருக்குது. நான் வருந்துகிறேன், என்னை மன்னித்து விடு, உனக்கு மிகவும் நன்றி, நன்றி, மிகவும் நன்றி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? நான் உன்னை விரும்புகிறேன். வேற என்னங்க வேணாம்? நான் வருந்துகிறேன், என்னை மன்னித்து விடு, உனக்கு மிகவும் நன்றி, நான் உன்னை விரும்புகிறேன். இதே பல நாட்கள் நடக்காமல் இருந்த விஷயம் நடந்திருக்கிறது. இதுதான் மிராக்கள், யூனிவர்சனுடைய மிராக்கள் எல்லாமே. பல நாட்களாக நடக்காமல் இருந்த விஷயம் நடந்திருக்கிறது. இதை நிறைய பேர் நீங்களே சாட்சியாக சொல்லுவீங்க. அடியனுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், லைஃப் சக்ஸஸ்னுடைய ப்ரோக்ராம் பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன சின்ன ட்ரிப்ஸ் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். திருப்பியும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இதோட முடிச்சலான்னு இருக்கிறேன். I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. திரும்ப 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 சொல்ல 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 சூப்பராக சுபிட்சமாயிடுவீங்க அப்படின்னு மாதிரி இந்த எபிசோட முடிக்கிறேன். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வெற்றி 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 வெற்றி. எல்லாம் வல்ல இறைவன் இந்த யூனிவர்சலோடு உங்களுக்காக நான் வேண்டுறேன்.
உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நல்ல வழி நடத்தணும் அப்படின்னு மாதிரி வேண்டுகிறேன், வணங்குகிறேன். அடியனுடைய வேண்டுதல். சூப்பராக இருப்பீங்க, நீங்கள் சுபிட்சமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.